Praise the Lord. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. சிந்தித்து நாடவுங்கள். Think and act. இன்றைக்கு நான் பார்க்க இருக்கிறது, ஏற்கனவே நான் சொல்லி இருந்தது போல, உன் சாவுக்கு முன் நீ என்ன செய்ய வேண்டும்? அருமையான சகோதரனே, சகோதரியே, ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த பூமியை வாழ்ந்த பொழுது அவர் யாவரோடு கூட சமாதானமாகவே இருந்தார், சந்தோஷமாகவும் இருந்தார், அவர் அன்பாகவும் இருந்தார். அது மாத்திரமில்லை, இந்த உலக காரியங்களில் ஒரு சில காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அந்த காலத்துல பெரியவங்க சாவறதுக்கு முன்னாடி உயில் எழுதி வைப்பாங்க. என்ன உயில் பார்த்தீங்கன்னா, நான் செத்தா இந்த சொத்து என் பையனுக்கு, நான் செத்தா இந்த சொத்து என் புருஷனுக்கு அப்படின்னு சொல்லி எழுதி வைப்பாங்க உயில் தாத்தா பாட்டிங்க. இன்னும் அடுத்த காலத்துல பார்த்தீங்கன்னா, நான் செத்தா இந்த வேலை என் பையனுக்கு போகணும் சார், நான் செத்தா இந்த வேலை என் பொண்ணுக்கு போகணும் சார் அப்படின்னு சொல்லி ஆஃபீஸில் சொல்லுவாங்க. அது மாத்திரம் இல்லை, வருங்காலத்து அடுத்த காலத்துல பார்த்தீங்கன்னா, நான் சாவறதுக்கு முன்னாடி ஊழியக்காரங்களாம் ஒரு சில காரியங்களை சொல்லும் பொழுது, நான் சாவறதுக்கு முன்னாடி எனக்கு அடுத்தது என் பையன் வருவான், எனக்கு அடுத்தது என் மருமகன் வருவான், எனக்கு அடுத்தது என் மருமகன் இந்த ஊழியத்தை செய்வான் அப்படின்னு சொல்லி இந்த உலக காரியங்கள் இருக்கிற ஒன்று. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில சொன்னால், வாழ்வதற்கு முன்னாடி யாவரோடு கூட சமாதானமா இருங்கள். இன்றைக்கு சமாதானம் எங்குமே இல்லைங்க. 2000 வருஷத்துக்கு முன்பதாக என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பகை என்னும் நடுச்சவரை உடைத்தவர் சிலுவையிலே. ஆனா இன்றைக்கு அந்த பகை காலங்காலமாக வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு சில காரியங்கள்ல நான் உங்களுக்கு சொல்றேன், பிறந்த குழந்தைய கூட பார்க்க முடியலங்க. பகையில பிறந்த குழந்தைய பார்க்க முடியல, சொந்தக்கார குழந்தைய கூட போய் பார்க்க முடியல. ஏன்னா பகை என்னைக்கோ செய்த சின்ன தவறு நிமித்தம் இன்றைக்கு அது வேறாக மரமாக வளர்ந்து நின்று பெற்றெடுத்த குழந்தைய பார்க்க முடியல. அருமையான சகோதரனே, சகோதரி, ஆனா செத்த பிறகு வந்து சொல்லுவாங்க, ஐயோ கடைசி நேரத்துல நான் உன்கிட்ட பேசாம போயிட்டேனே, கடைசி நேரத்துல உன் முகத்தை நான் பார்க்காம போயிட்டேனே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. அருமையான சகோதரி சகோதரி, நீ சாவறதுக்கு முன்னாடி நீ செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மன்னிப்பு கேட்க வேண்டிய இடத்துல மன்னிப்பு கேளு. மன்னிப்பு கேட்க முடியலையா, ஏதோ ஒரு கால சூழ்நிலையில சந்தோஷமான காரியங்கள் வரும், துக்கமான காரியங்கள் வரும். அப்போ சமாதானம் வழி பிறக்கும் பொழுது, சமாதானம் வழியை உண்டு பண்ணும் பொழுது நீ சமாதானமா ஆகணும் அந்த இடத்துல. ஒருவேளை நீ சமாதானமா ஆகாதபடிக்கு நான் முறுக்கி நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலு தான் அப்படின்னு நிற்பீங்கன்னா உனக்கு நிச்சயம் நரகம், உனக்கு நிச்சயம் நரகம். எத்தனையோ காலங்கள் ஊழியம் செய்யலாம், எத்தனையோ காலங்கள் சபைக்குள்ள இருக்கலாம், எத்தனையோ காலங்கள் வேதத்தை படிக்கலாம், ஜெபிக்கலாம், ஊழியம் செய்யலாம், ஓடலாம், ஆடலாம், பாடலாம். இது ரட்சிக்கப்பட்டவர்கள் மாத்திரமல்ல, உலகத்தை அறிந்தவர்களுக்கும் சேர்த்து சொல்லுகிறேன். நீ இயேசுவை அறியாதவனா இருந்தாலும் சரி, இந்துவா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, நீங்க சாவறதுக்கு முன்னாடி நீங்க செய்ய வேண்டியது என்ன? எல்லாரோடு கூட சந்தோஷமாகவும் அன்பாகவும் இருங்கள். இது முடியல, இன்னும் இருக்குது, இது தொடர்ச்சி. அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உன் சாவுக்கு முன் நீ என்ன செய்ய வேண்டும்? சமாதானமாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், அன்பாக இருக்க வேண்டும். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.